ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளைக்கிணங்க கால்நடைகளுக்கு தீவிர பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் சாரதி வயலில் உள்ள பசுந்தழைகள் அறுவடை செய்யப்பட்டு பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று கலிங்கமுடையான்பட்டி பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பது பசுந்தலை கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் வழங்கப்பட்டது. பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் பத்தாவது வருட நினைவு நாள் பிரேயர் லேட் ரேவன் ராஜ். பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்த குடும்பத்தினர்கள் அனைவரும் மற்றும் தொண்டு செய்தவர்களும் வாழ்வில் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். பசும்புல் தானத்திற்கு தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று. நன்றி, வணக்கம்.
வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க. அறம் வழி இல்லாமை போக்கிடும் அருந்தவ தேசிகனே வாழ்க வாழ்க.